உள்ளவர்கள் உம்முடைய சமூகத்திலே வாசம் பண்ணுவார்கள். ஏழாவது குறிப்பு, அன்பார்களே, அவருடைய ஜபங்கள் அவருக்கு பிரியமாக இருக்குமா? நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், செம்மையானுடைய ஜபமோ அவருக்கு பிரியம். யோசித்து பாருங்க. இன் இங்கிலீஷ் இப்படி போட்டது, you are a pleasure to God. அழகான மொழிபெயர்ப்பு, you are a pleasure, நீங்களே தேவனுக்கு இன்பமானவர்கள். ஆங்கிலத்தில் you are a pleasure. Tamil வாசிக்கிறேன், your prayer is upright and it's his delight என்று இருக்குது. உங்கள் ஜபங்கள் அவர் is delight, அவருக்கே மகிழ்ச்சியாம். அப்படின்னால் அவர் மகிழ்வது என் ஜபத்தில். ஜபிக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, பதில் கிடைக்குதோ இல்லையோ, உன் ஜபத்திலே அவர் மகிழ்கிறார். நீ பேசும்போது, நீ பாடும்போது, நீ துதிக்கும் போது, நீ ஆராதிக்கும் போது, God delight in your prayer. யோசிச்சு பாருங்க, எனக்கு பதில் கிடைக்குதோ இல்லையோ, என் ஜெபம் அவரை மகிழ்ச்சியாக்குகிறது, என் பாடல் அவரை மகிழ்ச்சியாக்குகிறது, என் துதி அவரை மகிழ்ச்சியாக்குகிறது, என் செய்தி அவரை மகிழ்ச்சியாக்குகிறது. எல்லாருக்கும் என் செய்தி மகிழ்ச்சியாக்குமான்னு தெரியாது. என்னை குத்துறார், இடிக்கிறார், இல்லை. When upright, தமிழில் எழுதப்பட்டிருக்குது, செம்மையானுடைய ஜபம் அவர் ரொம்ப பிரியமா. நீங்கள் பேச பேச அவர் கேட்டுக்கொண்டே இருப்பார். ஏன் தெரியுமா? அப்ரைட், அந்த செம்மையான வாழ்க்கை வாழும்போது உங்கள் ஜபம் என் ஜபம் அவருக்கு பிரியம். பதில் கிடைக்கிறது என்பது இரண்டாவது. ஆனால் என் ஜபம் அவருக்கு பிரியமாக இருக்குது. ஒருத்தர் ஒரு பிரியம் தெரிஞ்சதா அதுக்கேற்ற மாதிரி செய்கிறோம். அவர் என்ன சாப்பிடுவார், அவர் என்ன விரும்புவார், யோசித்து பாருங்க. கேட்டு கேட்டு செய்கிறோம். அல்லாவிட்டால் அடுத்தவங்கள்ட்ட கேட்குறோம், அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது. தேவன் சொல்ல, எனக்கு பிடிச்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், your prayer is delight to me. உன் ஜபத்திலே அவர் பூரிக்கிற ஆண்டவர். எனவே அதற்காக ஜெபிங்க. என் ஜெபம் அவருக்கு ரொம்ப பிரியம், உங்கள் பாட்டு அவருக்கு ரொம்ப பிரியம். தேவையில்லை, யார் பாராட்டுறாங்க இல்லையோ, ராகம் இல்லை, தாளம் இல்லை, அதில் பல்லவி இல்லை, குரல் இல்லை, இனிமை இல்லை, தேவையில்லை. ஃபாதர் பெர்க்மான்ஸ் நேற்று ஒரு கூடுகையிலே சொன்னார். அவரோட கோயிலை கூட சேர்த்துக்கலையாம் அவரோட ஆரம்ப நாட்களில் அவருடைய சபையில், உனக்கு கழுத குரல், நீ பாடவே வேண்டாம், ஓடி அழுதாராம். இன்றைக்கு உலகெங்கும் அவர் பாடல் 400 பாடல்களுக்கு மேல் பாடியிருக்கிறார். உலகம் வரை தள்ளிற்று. ஆனால் அவர் பாட்டு ஆண்டுக்கு பிரியமாக இருக்குது. எனக்கு நமக்கும் அது பிரியமாக இருக்குது. Your upright will, your prayer will be delight to God. யாருடைய ஜெபம் தெரியுமா? செம்மையானுடைய ஜெபம் அவருக்கு பிரியம். நாளிலே என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஒரு செம்மையான வாழ்க்கை, செம்மையான இதயம், அவருடைய 7 ஆசீர்வாதங்களை சொன்னேன்.